இந்த பாருங்கம்மா, சூப் ரெடி ஆயிடுச்சு. மார்கண்டம் சூப் வச்சு காட்டுறேன் பாருங்க. அரைச்சி வைக்க போகிறேன் நான் இன்னைக்கு. மசாலா எதுவும் இல்லாமல். இதை பாருங்கள், மட்டன் வந்து மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேம்மா. மார்கண்டம் எலும்பெல்லாம் ரெண்டு இருந்து இதெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு முழு பூண்டு வச்சுருக்கேம்மா. 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை மசாலா தாளிக்கிறதுக்கு சும்மா அது வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோமா. நான் சும்மா கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். பாருங்க, ஒரு 4 பாதாம் வச்சுருக்கிறேன். கூட கொஞ்சம் அரைச்சா கொஞ்சம் திக்காக இருக்கும். ஒரு புடி துவரம்பருப்பு போடுவோமா, இதில் டிஸ்பிளேல வைக்கலன்னு ஒரு புடி துவரம்பருப்பு போட சொல்ல நான் காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறங்க அது தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. நான் எவ்வளோ எப்படி போடுறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். பாருமா, கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. இதெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்காக தான் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்க, முதல்ல தனியாக போட்டுருங்கம்மா. இந்த பாரும்மா, தனியாக வந்து கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வருங்கம்மா. ரொம்ப தீ விட்டுறாதீங்க, கருகு விட்டுறாதீங்க. இப்போ போடுங்க கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையுமே போட்டுருங்க. ரொம்ப பொரிய விடாதீங்கம்மா. இதை பாதாமே நான் அதிலே போட்டுறேன். பாதாம் வந்து திக்னஸ்க்காக தான் வைக்கிறது, பாதாம் நல்லது தான். பாருங்க, இஞ்சி பூண்டையும் இதிலே போட்டுறேன். நல்லா வதக்கிடுறேன். சின்ன தீயில வச்சு வறுத்துக்கோங்கம்மா, ரொம்ப கருகுறோம். பாருங்க, இந்த பாரும்மா, வறுத்துட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாமா. பண்ணி வச்சுருக்கேன் மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம். ஒன்றாவே போட்டுட்டு இந்த பாருங்க, துவரம் பருப்பு கழுவி வச்சுருக்கேன். திக்னஸ்க்காக தான் துவரம் பருப்பு போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு போட்டிங்கன்னா சூப்புக்கு இது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்குமா இது. இருங்க பாருங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. நம்ம மிளகா வச்சுருக்கோமா, அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நம்ம மிளகு வச்சுருக்கோம் அரைச்சி போடுறதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு பாருங்க, தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்கம்மா, கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா. அதை பாருங்க, தண்ணி வந்து நம்ம கிரேவிக்கு வந்து கொஞ்சமாக ஊற்றுவோம் முங்குற அளவுக்கு. இது கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க, ஏன்னா துவரம் பருப்பும் போட்டிருக்கோம், எலும்பும் கொஞ்சம் வேகணும். உப்பு ஒரு ஸ்பூன் இருக்குமா போடுறேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்துன்னு போட்டுக்கலாம். அப்புறமா தண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வரட்டும்னு ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. மார்கண்டம் தான் வெந்துடும். ப்ரெஷர் வந்தோன்னா வெயிட் போட்டு மிக்சியில் அரைச்சா நைஸாக அரைக்க முடியாதும்மா. இதை என்கிட்ட பொடி இல்லை, இப்படியும் செய்யலாம். அதுக்காக தான் நான் வறுத்து வச்சு அரைக்கிறேன். நைஸாக அரைக்கணுமா, இது திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நைஸாக அரைக்கணும். அதுதான் நான் அம்மியில் அரைக்கிறேன். மிக்சியில் அரைச்சிங்கன்னா நைஸாக வராது இது. அப்படியே சப்போஸ் உங்களால் முடியல மிக்சியில் அரைச்சிங்கன்னா வடிகட்டி ஊற்றிடுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். ஆமாம், இது
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 விசில் வரணும்.
ஓகே,
இது நைஸாக அரைக்கணுமா இது. நீங்கள் அப்படி சப்போஸ் மிக்சியில் அரைச்சிங்கன்னா என்ன பண்ணுங்க, அரைச்சிட்டு தண்ணி நல்லா ஊற்றி வடிகட்டிடுங்க. 2-3 தடவை ஊற்றி நம்ம தேங்காய் பால் எப்படி எடுப்போம் அந்த மாதிரி வடிகட்டிட்டு, ஏன்னா சூப்பு தான், நம்ம தண்ணியை தான் வைக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வடிகட்டிடுங்க. திப்பியெல்லாம் வடிகட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிடுங்க. அரைக்க சொல்ல செம்மையாக இருக்குமா வாசனை. அப்போல்லாம் குழந்தை பிள்ளை பெற்றவங்களுக்குலாம் இதை தான் அரைச்சி தான் வச்சு கொடுப்பாங்க. இப்போல்லாம் முடியறதில்ல. அதனால் சரி எனக்கு திடீர்னு ஒரு ஆசை, சரி அம்மி இருந்து அரைச்சி வைப்போம்.
சொல்லு. அந்த நைஸை காட்டுங்க.
இதை பாருமா, நைஸ் ஆயிடுச்சு. இதை பாருங்க, கொர கொரப்பெல்லாம் நைஸ் ஆயிடுச்சு பாருங்க. நைஸாக அரைச்சிட்டேன்.
அரைச்சிட்டோமா. நம்ம மட்டன் வெந்துட்ட உடனே இது ஊற்றி கொதிக்க வச்சு தாளிக்கிறத காட்டுறேன். இந்த பாருமா, ப்ரெஷர் அடங்கிடுச்சு.
எடுங்க.
இந்த பாருமா வெந்துருச்சு பாருங்க. பருப்பும் வெந்துருச்சு, மட்டனும் வெந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் ஊற்றணும்.
சொல்லிட்டு
இந்த பாருங்க, அந்த அரைச்சது எல்லாத்தையும் ஊற்றிடுறேம்மா நான். இந்த பாருமா, அரைச்சதெல்லாம் ஊற்றிட்டேன். எல்லாத்தையும் கழுவி ஊற்றிடுறேன் பாருமா. கிண்ணத்துல இருக்கிறதெல்லாம் கழுவி ஊற்றிடுறேன். நல்லா கொதிக்கணுமா இது கொஞ்சம் நல்லா இதில் வறுத்து அரைச்சது தான். கொஞ்சம் கொதிச்சு அந்த பச்சை வாசனை போச்சுன்னா தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்கம்மா. சூப்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தலை தலை தான் சாப்பிட்ணும். இது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் உப்பு பார்க்குறேன். உப்பு பார்த்துட்டு வேணும் உப்பு போடுறேன்.
கொஞ்சம்
உப்பு பார்த்துன்னு போடுறேன். உப்பு வேணும்னா தாளித்து கொட்டணுமா. அதுக்கு உப்பு தாம்மா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி காரம் நான் போட்ட காரம் கரெக்டாக இருக்குமா அதுக்கு. இந்த பாருமா, தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்க.
சொல்லு.
தண்ணி ஊற்றிட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா. காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போடுறேன். உப்பு பத்தலை, நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம், நல்லா கொதிக்கிட்டோமா. கொதிச்சோட தாளித்து கொட்டிடலாம். இந்த பாருங்க, சூப்பு கொதிக்குது பாருங்க. கொதிச்சிடுச்சு. ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. மிளகெல்லாம் போட்டிருக்கோம். ரொம்ப கொதிக்க விட்டால் கசந்த தன்மை வந்துடும். அந்த பாருங்க கொதிச்சிடுச்சு. நான் தாளித்து கொட்டிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் தாளித்து கொட்டுறேன். நான் கொஞ்சம் ரொம்ப கொதிக்க வேண்டாமா, கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அந்த பாருங்க, அவ்வளோதான் போதும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். மிளகெல்லாம் போட்டதுனால லைட்டாக கசப்பு ஏறிடும் ரொம்ப கொதிக்க வச்சிங்கன்னா. இந்த பாருங்க, தாளிப்பு போடுறேன் பாருங்க. இதுக்கு வந்து வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் தானே ஊற்றினேன். ரொம்ப எண்ணெய் தேவை கிடையாது. இந்த சோம்பு பொரியிற வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். சூப்புக்கெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லதுமா உடம்புக்கு. அது பொரிட்டும். வெறும் சோம்பு கருவேப்பிலை மட்டும்தான் நான் போட்டு தாளிக்க போகிறேன்.
போடு போடு.
அப்புறமா வெறும் சோம்பு தான். சோம்பு மட்டும் போட்டுட்டு சோம்பு பொரிட்டோன்னிட்டு கருவேப்பிலை நான் பட்டை லவங்கெல்லாம் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டேம்மா. அதுலேயே மசாலா உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் திட்டமாக தான் போட்டிருக்கேன். பாருங்க, சோம்பு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு கொத்தமல்லியை போட்டு ஒரு கிளறு கிளறி மூடிடுங்க. வாசனை போயிடும். கொத்தமல்லியை போட்டுட்டு மூடிடுங்க. இந்த பாருங்கம்மா, சூப் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.